வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem ஜங்ஷன் புது ரோடுக்கு அருகாமையில் வீடியோவில் காமிக்கிற இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டியூப்ளஸ் ஹவுஸுங்க. மூணு பெட்ரூம் கொண்ட இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம புது ரோடு மூலக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையிலும் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபுள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. போர்ட்டிகோ பாருங்கள், பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாங்க. கிரவுண்ட் ஃப்ளோராக அப்படியே காமிச்சிட்ருக்குறோம். ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலுங்க. பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா பெ பெருசாகவே இருக்கும். கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனுங்க. வீட்டுக்குள்ளாரையே படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. டியூப்ளஸ் ஹவுஸுங்க. படிக்கட்டு ஏறி போனோம்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. தெற்கு திசையில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஆயிரத்தி ஐம்பது சதுரடி நிலங்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்க. மாடுலர் கிச்சனுங்க, டியூப்ளஸ் ஹவுஸுங்க, மூணு பெட்ரூமு, மூணுமே அட்டாச்சு பாத்ரூமுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு ஃபாலோ பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.